போனது தாழ்வு, போனது தாழ்வு, அழிந்தது வாழ்வு, அழிந்தது வாழ்வு,
ஏய் விக்கி, போலாமா?
போனது தாழ்வு, போனது தாழ்வு. தங்கா பொற்கொடி.
அன்னையும் இல்லை, தங்கையும் இல்லை, ஆறுதல் சொல்ல யாருமே இல்லை.
கணவனும் இல்லை, தாயே, அன்னையும் மடியிலே ஏன் பிறந்தோமோ? வாழ்ந்த வாழ்க்கை போதும் என்றே, வாழ்ந்த வாழ்க்கை போதும் என்றே, அதனால் அழிந்தது வாழ்வு, அழிந்தது வாழ்வு. பொற்கொடி, உன்னை நான் இந்த நிலைமையில பார்க்க வேண்டும். அம்மா, உனக்கு இந்த நிலைமை என்றால் மூத்தவன் தென்றலுக்கு என்ன ஆனது தெரியவில்லையே ஐயா.
பாண்டியா, அழ வேண்டாம். யார் என்று உண்மையை நான் சொல்கிறேன்.
ஐயா,
புறப்படு நீதிமன்றம். உனக்காக நான் வந்து சாட்சி சொல்கிறேன்.
ஆகட்டும்.
தூக்கிச் செல் நீதிமன்றம்.
திருமணம் செய்து கைக்கொலையில காண வேண்டும் நினைத்தேன். ஆனால் என்னுடைய எண்ணம் ஈடேறவில்லை. அவள் வாழ்க்கை விதி விளையாடிவிட்டது.
ஐயோ கொலை மாமா, கொலை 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 மாமா.
நீ வேடிக்கை. ஏய் சங்கிலிதேவா, கொலை கொலை என்று ஓடி வருகிறார். யார் யாரை கொலை செய்தது?
மாமா, பாண்டியனோட தங்கச்சி பொற்கொடிய ஒருவன் கொலை செய்து விட்டான் மாமா.
பாண்டியன் தங்கை பொற்கொடி ஒருவன் கொலை செய்தால் அதை பார்த்து சும்மா விட்டாயா?
நான் பார்த்து விட்டு சும்மா விடுவேனா?
வேறே
வில்லங்கிட்டு எடுத்து வரேன் பாருங்கள் மாமா.
யார் அவன்?
எங்க
வைத்துடா, இவன் யார் தெரியுமா?
மாமா? யாரு உன்னுடைய மகன்? இந்நாட்டு இளவரசன்.
இந்நாட்டின் இளவரசன்.
இந்நாட்டு இளவரசன்.
அப்படி இருக்க இவன் தான் பாண்டியன் தங்கை பொற்கொடியை கொலை செய்தவன் என்று இவனுடைய கரங்கள் கலரை கொண்டு வந்து நீதிமன்றத்தில் இருக்கின்றீர். இவன் தான் குற்றவாளி என்பது என்ன சாட்சியம் ஆதாரம் இருக்கிறது?
மாமா, ஆதாரம் இல்லாமல் வாதாட மாட்டான் இந்த சங்கிலி தேவன்.
சங்கிலி தேவன்.
ஆதாரம் இல்லாமல் வாதாட மாட்டான் இந்த சங்கிலி தேவன்.
என்ன ஆதாரம் இருக்கிறது?
மாமா, கண்ணவனுக்கு தண்டலுக்கும் கள்ளக்காதல். இதை பொற்கொடி பார்த்து விட்டால் எங்கே சென்று வெளியே சொல்லிவிடுவது என்று நினைத்து இருவரும் சேர்ந்து சதித்திட்டம் தீட்டி கொலை செய்து விட்டார் மாமா.
தண்டனைக்கு பணம்.
யார் என்று கண்ணாடி நான் பார்த்தேன்.
இவனுக்கு பேரழகை இவன் மயங்கி பொற்கொடியை கொலை செய்தான்.
நீ போய் நாலு கண்ணு அங்குது. Silent, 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 silent,
கண்ணால் கண்டிருக்கின்றாய், கையும் களவுமாக கொண்டு வந்து நிறுத்தியிருக்கின்றாய்.
silent.
டேய், இவள் பேரழகை மயங்கி தங்கை பொற்கொடியை கொலை செய்தார்.
அப்பா, தண்டனை காலத்தில் உண்மைதான் அப்பா. ஆனால் பொற்கொடி நான் கொலை செய்யவில்லை.
மன்னா நம்பாதீங்க.
இந்த இந்த காந்தகம் இந்த இரும்பு துண்டை எடுத்துக் கொண்டது.
உண்மைதானடா? ஆயிரம் உரைத்தால் ஆறுதல் வார்த்தை நோக்கி பொற்கொடி கொலை செய்வதை நீ உரைத்தால் சரி, உன்னுடைய வார்த்தை கேட்கிறார்.
நெட்டா பட்டது.
குற்றவாளி குற்றவாளி தான். மன்னன் மகனாக இருந்தால் என்ன, மகேசன் மகனாக இருந்தால் என்ன, இவனுக்கு என்ன தண்டனை தெரியுமா?
என்ன என்ன
கரங்களுக்கு தன்னாசிரியர்
வாடா.
இல்ல இங்க தூங்க போவோம்.
அமைதி அமைதி.
சாமி கிட்ட போய் தூங்கிட்டு வரோம்.
எனக்கு நீதி வேண்டும் அண்ணா, நீதி வேண்டும்.
ஏய் கமலேஷ் தேர்கிட்ட போறோம். தேர்
உனக்கு நீதி தேவை. என்ன நடந்தது
உண்மையா இல்லையாம்பா?
என்னுடைய தங்கச்சி பொற்கொடியை கொன்று விட்டார்கள் மன்னா, கொன்று விட்டார்கள்.
பாண்டியா? உன் தங்கை பொற்கொடி கொலை செய்த குற்றவாளி என்னுடைய அமைச்சர் கொண்டு வந்து நீதிமன்றத்தில் இருக்கிறார். ஏன் பெற்றெடுத்த மகன் என்று பார்க்காமல் என்னுடைய மகனை சிறை அடைத்து வைத்திருக்க நீ மனக்கலக்க
போது நிறுத்துங்கள் மன்னா. உங்கள் மகன் கொலை செய்தாரா? இல்லை மன்னா, இல்லை. இந்த கொலை செய்தவன் யார் தெரியுமா?
யாரு?
இதோ இருக்கிறான் இந்த சங்கிலி தேவன் தான்.
மாட்டா மாட்டா மாட்டா.
சங்கரி தேவன் தான் பொற்கொடியை கொலை செய்தார்.
ஆமா,
இவன் தான் கொலை செய்த என்பதற்கு ஏதாயும் ஆதாரம் இருக்கிறதா? சாட்சியம் இருக்கிறதா?
சைலண்ட் சைலண்ட்.
சாட்சி இல்லாமல் நான் வரவில்லை மன்னா, வரவில்லை.
என்ன சாட்சி?
தகுந்த சாட்சி இருக்கின்றது.
எங்கே?
முத்தப்பா
வணக்கம்.
சாட்சி கேட்க ஆகட்டும்.
நான் சொல்றேன் நான் சொல்றேன்.
டேய், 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 டேய்.
அண்ணா வணக்கண்ணா.
வாடா, கட்டவா? ஆமா
சமரி சமரி சமரி.
ஆமா, என்ன இவ்வளவு தூரம் வந்து அப்புறம் எப்படி இருக்கிற நல்லா இருக்கிறியா?
ஆ நல்லா வேறண்ணா, அருமையான சாப்பாடு, எந்த குறையும் இல்லை.
சாப்பிட்டியா? சாப்பிட்டியா? சரி சரி சரி. என்ன இவ்வளவு தூரம் வந்துக்கிற?
உங்க பெருமை அடிக்கடி அண்ணன் என்கிட்ட சொல்லினே இருப்பாரு.
சொல்லுவா சொல்லுவா சொல்லு சொல்லிருப்பான்.
ஆமா, நேத்து கூட அண்ணன் ஒரு குவார்டர் வாங்கி கொடுத்தாரா பஸ் ஸ்டாண்ட்ல.
ஆ சொல்லுவா, பெருமை தானே.
ராத்திரி மீன் காய்ச்சி கிட்ட மூணு கிலோ மீன் வாங்கிட்டு ரெண்டு கிலோ தொடர்பாட்டில் அடி வாங்கின
டேய் டேய் இதுவாடா என் பெருமை.
அது நான் தான் சொல்லிட்டேன் விடு.
சிக் வாய்முடு.
ஐயா விட.
ஆமா சரி அதெல்லாம் விடு. எதுக்கு இங்க வந்துக்கிறேன்?
ஆ சாட்சி சொல்றதை கூட்டாங்கன்னா வந்துக்கிறேண்ணா.
டேய் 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 ஏ அமரு, வாய் மூடு. நான் சொல்ற மாதிரி கேளு. நீ உனக்கு பத்து லட்ச ரூபாய் தரேன்.
அப்படியா?
சாட்சியில எதுவும் சொல்லாத.
ஆ பத்து லட்ச ரூபா பணமா?
பத்து லட்ச ரூபாய் தரேன்.
டேய் டேய் நான் பாரு அப்படியா பத்து லட்சமா பாண்டா பையா.
பத்து லட்ச ரூபா பணமா?
பொங்கல் பா பொங்கல் வச்சுனா ஜாலியா செலவு பண்ணு.
அப்படியா?
ம்
அண்ணா, இந்த பத்து லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டு போகும்போது வழியில எவனா அடிச்சு பிடிக்கிறானா பண்றது?
இந்த போயிது வந்து போச்சு பொங்கல் தான்.
டேய் அச்சி புடிச்ச நான் தானா
டேய் டேய் ஒண்ணு இல்லை, நீ தயவுசெய்து நீ வாயை திறக்காதப்பா நீ.
அட திருட்டு பசங்களா?
என்னப்பா சரி அதெல்லாம் விடு. பத்து லட்சம் பணம் வேணாம். டேய் நடு ஏரி முப்பத்தஞ்சு சென்ட் ரெண்டு அடுக்கு பில்டிங் உனக்காக நான் கட்டி தரேன்டா.
நடிகாரி வீட்டு மேல பட்டா பில்டிங் எனக்கா சொண்டடு பில்டிங்கா?
ஆ ஆமா
ஆ ஆ
நடிகார் இல்லையா?
ஆமாண்டா.
அண்ணா, நடிகார்ல நடு பில்டிங்ல ஏறி ஃபுல்லா ரொம்பிட்டா வீட்டுக்குள்ள எப்படின்னா பார்த்தேன்?
ஆ ஆ
இவன் சொல்லுவாரு எப்படி போகணும்னு.
கண்ணா நீ எப்படி தெரியுமா எப்படி தெரியுமா போனா போட்லே போயா நீ மேல மேல போயிடணும்.
எப்படியா போய் அப்ப என்ன மேல அனுப்புறீங்களா?
எத்தனை கொலை செஞ்சுக்கிறத
அட கொலகார பாவீங்களா,
டேய் டேய் ஐயோ தயவுசெய்து நீ வாயை திறக்காதப்பா, நீ வாய் மூடுறா நீ.
நாங்களே தாழத்த பசங்கடா.
டேய்
எத்தனை கம்பெனி அட்வான்ஸ் வாங்கிட்டு எத்தனை கம்பெனி உதவி வந்து
காலியாத்த பசங்க. இன்னும் ரெண்டு நாள் எங்க வாங்கிட்டு போக போறீங்களா? பார்த்தா தான் தெரியும்.
டேய் உனக்கு நான் தான் வேணும் இப்போ.
அண்ணா, இந்த பத்து லட்ச ரூபாய் பணம், நடிகாரி பில்டிங்கு, இதெல்லாம் எனக்கு எதுவும் வேணாம்ண்ணா.
வேணாம். ம் வேற நான் தான் ஓடும் உனக்கு.
ஒரு தொள்ளாயிரம் ரூபாய் கொடுத்து எடுத்துன்னு அப்படியே பஸ் ஏறிடுவேன்.
அட பாய் டேய்
யாரவா
போன வருஷம் எட்நூறு நூறு ஏறி போச்சு.
பத்து லட்ச ரூபாய்
பத்து லட்சம் வந்துட்டு என் மாவனை இதாக கம்மி பையா. ஆ தொள்ளாயிரம் ரூபாய் எங்கடா இருக்குதா?
அப்படியா?
அவன் ஆயிரத்தி இரநூறு ரூபாய் வாங்கி போய்க்கிறான்.
அதெல்லாம் வேணாண்ணா, எனக்கு நூறு ரூபாய் ஏற்றி கொடுத்தா போதும். வணக்கம் அரசு.
குட்டப்பா, சங்கிலித்தேவன் தான் பொற்கொடியை கொலை செய்தார் என்று வாதாடுகிறான் பாண்டியன். பொற்கொடியை கொலை செய்த குற்றவாளி யார் என்ற உண்மை உனக்கு தெரிந்தால் ஒளியாமல் உரைக்கலாம் என்று நீதிமன்றம்.
ஐயா, தாங்கள் உத்தரவு கொடுத்தால் நான் விளக்கமாக சொல்லிவிடுகிறேன்.
தடையின்றி தைரியமாக தாராளமாக சொல்.
ஆகட்டும் அரசு, நான் சொல்வதெல்லாம் உண்மை.
சொல்லு.
ஆமா விஜய் டிவியில் வந்துக்கிறாரு பேட்டி எடுத்துக்க அவரு. நான் சொல்வதெல்லாம் அவன் அரசா சொல்லு.
இதோ நிற்கும் சங்கிலி தேவன் இளவரசி பூங்குழலியை மணக்க வேண்டும் என்று வெகு நாட்களாக திட்டமிட்டுக் கொண்டிருந்தார்.
சங்கிலிதேவன் யார்? என் மகளையா?
ஆமா, பாண்டியனுக்கு சங்கிலி தேவருக்கு வாள் போட்டி நடந்தது.
நடந்தது
வாள் போட்டியிலே பாண்டியன் வெற்றி பெற்று விட்டார்.
உண்மைதான்.
இதனால் பாண்டியனுக்கு பூங்குழலிக்கும் திருமண ஏற்பாடு செய்தது.
செய்திருந்தன.
அந்த நேரத்திலே சங்கிலி தேவர் இளவரசி பூங்குழலியுடைய அந்தரங்கரைக்கு சென்று யாருக்குமே தெரியாமல் யாரோ ஒரு பெண்ணிற்கு எழுதி கொடுத்த காதல் கடிதத்தை கொண்டு வந்து பூங்குழலி தான் தன்னை காதலிக்கிறாள், அதற்கு சாட்சி ஆதாரம் இந்த கடிதம் என்று பொய் சொல்லி திருமணத்தை நிறுத்தி விட்டார் அந்த சங்கிலி தேவன்.
கல்யாணத்தை நிறுத்திட்டானே நிறுத்திட்டானே.
அதனால் மனமுடைந்து போன
பிறகு
நம்ம நீர் தான் ஓடுங்குது.
பாண்டியன் வீட்டை விட்டு எங்கோ சென்று விட்டார்.
ஐயோ பாவம் அண்ணன்.
அந்த நேரத்திலே நாட்டியக்காரி கலாவும் சங்கிலிதேவரும் சேர்ந்து கொண்டு பாண்டுடைய வீட்டுக்கு சென்றார்கள்.
ஓஹோ,
பாண்டுடைய வீட்டிலே பொற்கொடி மட்டும் தனிமையில் இருந்தார்.
தனிவித பொற்கொடியை.
தனிமையில் இருந்த பொற்கொடியை கற்பழித்து கொலை செய்து விட்டார் அந்த சங்கிலிதேவன். என் இரு கண்களால் பார்த்தேன். நான் சொல்வதெல்லாம் உண்மை.
ஆஹா, சாட்சியம் சரியாக இருக்கிறது. ஆனால் இவன் தான் கொலை செய்தான் என்பதற்கு ஏதாயினும் ஆதாரம் இருக்கிறதா?
ஆதாரம்
இல்ல இல்ல
ஆதாரம் என்னிடத்தில் இருக்கிறது.
என்ன ஆதாரம்?
இதோ காட்டுகிறேன் பாருங்கள்.
போச்சா போச்சா.
சங்கிலி தேவன் என்ற பெயர் பொறிக்கப்பட்டிருக்கும் இந்த கட்டாரி
ஒரு நேரத்தில் இவருடைய பாதுகாப்பிற்காக நான் வழங்கி இந்த கட்டாரி.
உன் கட்சி தான், உன் கட்சி தான்.
பாதுகாப்பிற்காக நீங்கள் கொடுத்த இந்த கட்டாரி கொலை நடந்த இடத்திற்கு எப்படி வந்தது?
ஆமா, நான் தீர்வு விசாரிக்கிறேன்.
நீங்களே கேளுங்கள் ஐயா.
ஆகட்டும்.
ஒருத்த மாட்டுங்கடா நீ.
டேய் வா, அந்த கட்டாரி காமிச்சிட்டேனா இந்த கதையை இப்ப நான் எப்படி மாத்தி அமைக்கிறேன்னு மட்டும் பாரு.
ஓ என்ன ஆ ஆ இந்த கதையா உங்க அம்மா தாலியா இருக்கா?
எப்படி மாத்தி அமைக்கிறேன்னு மட்டும் பாரு.
பத்து மணிக்கு எல்லாரும் சேர்ந்து பவுடர் போட்டோம். அப்ப மாத்திக்கணும் இந்த கதைய. இப்ப போய் மாத்திரன்றிய பாதியில யாருன்னா பாப்பாங்க அந்த கதையா?
டேய்
நான் ஒரு புராணமா அப்ப மாத்திக்கணும். இப்ப போய் மாத்திரன் எவனா உங்க அம்மா தாலியா யாரா பாப்பாங்களா?
டேய் அருகோட்ட கம்நாட்டியா. டேய் அந்த கதை கிடையாது. இப்ப நடந்து கொண்டிருக்கிறது பாரு.
காட்சியில ஓ சரி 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 எப்படி ஒரு சமாளி சமாளி சமாளி
இந்த காட்சி எப்படி மாத்தி அமைக்கிறது மட்டும் பாரு. மாமா
மாமா, ஒரு நேரத்தில் உன்னுடைய பாதுகாப்பிற்காக நான் உனக்கு வழங்கிய இந்த கட்டாரி
சமாளி.
ஆமா மாமா.
பொற்கொடியை கொலை செய்த இடத்துக்கு எப்படி சென்றது?
மாமா, ஒரு நாள் வேட்டைக்கு செல்லும் பொழுது எனது கட்டாரியானது கூடவே எடுத்து சென்றேன். எடுத்து செல்லும் பொழுது கை தவறி கீழே விழுந்து விட்டது. தேடினேன் தேடினேன் தேடி பார்த்தேன், கிடைக்கவில்லையே மாமா.
பிறகு
கடைசியில இவன் கட்சிது இவன் உணர்ச்சியாவது கொலை பண்ணிருப்பான் நினைக்கிறேன்.
ஐயோ சத்தியமா நான் கொலை செய்யல ஐயா. என்ன நம்புங்க, திருடு பசங்க போய் சொல்றேன். ஐயோ
கூட்டப்பா, நீ உரைத்த சாட்சியம் ஆதாரம் சரியாக இருக்கிறது. நீ எதற்கும் அஞ்ச வேண்டாம், நீ சென்று ஓய்வு.
ஆகட்டும் அரசு.
டேய் அவனை ஆலோசிடுறான்.
டேய் உன்னை காலி பண்றேன் நானு.
ஏய் சங்கிலி தேவா, ஒரு நேரத்தில் என்னுடைய மகளின் திருமணத்தின் போது ஒரு காதல் கடிதத்தை கொண்டு வந்து காண்பித்து என்னுடைய மகளின் திருமணத்தை நிறுத்தியதோடு என்னையே அவதூறாக ஏசி பேசி பழித்தார்.
மாமா
அப்பொழுதே நினைத்தேன் இது உன்னுடைய சதி செயலாக இருக்கும் என்று. என்ன இருந்தாலும் மைத்துனாட்சி இப்படிப்பட்ட கொடிய செயலை செய்திருக்க மாட்டான் என்று நம்பி மதுமதுவனோட பாவி
ஆமா ஆமா.
யோ என்ன நம்பு மாமா, நான் ரொம்ப நல்லவையா நானு.
உன்னை நம்பியதா? நம்பி நம்பிதானா என்னுடைய மகளின் வாழ்க்கையே பாழா போச்சு. அடப்பா, என்னுடைய மகளின் வாழ்க்கை கெடுத்ததோடு பாவம் ஏழ்மை குடும்பத்தில் பிறந்தான் பாண்டியன். அவன் தங்கை பொற்கொடியை கற்பழித்து நீ கொலை செய்திருக்கேன். நீ குற்றவாளி, குற்றவாளி. நீ செய்த குற்றத்திற்கு உனக்கு சரியான தண்டனை நான் வழங்குவதற்கு முன் என் அரண்மனையிலேயே தங்கி ஆடி பாடி காலம் கழித்து என் மகளின் வாழ்க்கையும் பாண்டியன் குடும்பத்தில் இருந்த அந்த ராஜகாரிகளா
சைலண்ட். ஓ
நாடோடி நாயே, நீ ஆடி நல்லவள், நீ ஆடி தூய உள்ளம் கொண்டவள், உணர்ந்து கொள்ளும் வியாதி என்பதை போல் எங்கள் அரண்மனையில் தங்கி என்னுடைய மகளின் வாழ்க்கையை பாழாக்கி பாடிய குடும்பத்தை எடுத்தீர்கள்.
எல்லாம் போன நிசா புயல். சைலண்ட் சைலண்ட்.
நீங்கள் இருவரும் குற்றவாளிகள்.
ஓ
குற்றவாளிகளை நீங்கள் இருவரும் செய்த குற்றத்திற்காக உங்கள் இருவருக்கு நான் சரியான தண்டனை வழங்கியே தீருவேன்.
ஐயோ
ஐயோ கொலை
கொலை செஞ்சாலே
கொலை கொலை கொலை.
செய்துட்டானே.
எப்பா தேவடியா கொலை செஞ்சிட்டாலே.
நீதிமன்றத்தில் மன்னரை கொண்டு விட்டார்.
ஐயோ ஐயோ
நாளைக்கு பெருமகளாத போதல ஆக்கடை சாவாடா. ஐயோ
தாலி அறக்கும், உன்னை தூக்கி வைக்கும், உன்னை மஜா துணி போட்டு மறைக்கும், உன்னை அயோக்கியான வாரி போவோம்.
என்ன ஆ ஏன் வெள்ளை ஏன் வெள்ளை துணி தான் போட்டு மாதிரியா?
ஆனா உன்னை தூக்கி வைக்க.
ஆ ஐயோ கொலை செஞ்சிட்டாலே. ஏம்மா
என் மாமாவை கொன்னுட்டாங்களே, கொலை பண்ணிட்டாங்களே.
போட்டா பாண்டியன் கொலை செய்து விட்டான்.
ஆ பாண்டியன் தான் கொலை
பாண்டியன் கொலை செய்து விட்டான்.
நானா?
செய்தான்.
அவர் கொலை செஞ்சு நீ நான் கண்ணால பார்த்தேன்.
பார்த்துட்டு டேய், உன்னை கரெக்டா ஆறு மணிக்கெல்லாம் உன்னை கவனிச்சிடறேன்.
எனக்கு என்ன ஆறு மணிக்கா?
உன்னை நான் கவனிக்கிறேன்டா.
அப்படியா?
ஆமா
ஏம்மா பெரிய பொங்கலாது மந்திரம் பாரு.
என் பையா, உன்னை போய் மறப்பனா, ஆனா நீ சொல்லக்கூடாது.
ஓ மறக்காத, நான் சொல்ல மாட்டேன்.
நான் உன்னை கவனிக்கிறேன். யார் கொலை செய்தது?
அப்படியா? பாண்டியன்
எனக்கு இவளை என்ன செய்ய வேண்டும் நான் செஞ்சுட்டு நீங்க போங்க
பாவிகளே,
சீக்கிரம் செஞ்சுட்டு வந்து சேர்க்கலாம், சீக்கிரமா.
போங்க போங்க.
அடி பாவி, நீதிமன்றத்திலே மன்னரை கொலை செய்து விட்டு நான் தான் கொலை செய்தேன் என்று என் மீது வீண் பழி சுமத்துகின்றீர்களே, நீ நல்லா இருப்ப.
ஏய்
அடி பாவி, வேண்டாம் அடி வேண்டாம், இப்பேற்பட்ட பழி என் மீது சுமத்த வேண்டாம்.
ஏய், வாடி நிறுத்தன அறிவற்ற முட்டா.
நானா?
என்னதான் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தாலும் எந்த இடத்துல எந்த வார்த்தை உருவாட வேண்டும் என்று பொறுத்து ஆளணும். ஏய், என்ன ஒரு ஆணவம் இருந்தா கொலை செய்தது நான் தான் என்று தெரிந்து அரசவைக்கு வந்திருப்பேன், நீதி கேட்டிருப்பேன். நீதி கேட்பதற்கு ஒரு அருகதை இருக்கிறது. டேய், அது உனக்கு வரவே கூடாது.
நீ சொல்றியா? எனக்கா?
எப்பொழுது மனசுல நெஞ்செழுத்து வந்து விட்டதோ ஆனா நீ இருக்கவே கூடாது. உனக்கு உயிர் பிச்சை நான் கொடுக்குறேன், ஓடிடுவாய்.
எனக்கு உயிர் பிச்சை நீ கொடுக்கிறியா?
ஆமா.
அடி பாவி, நீ செய்த கொலையில மக்களிடத்தில் எடுத்து சொல்கின்றேன், அவர்களிடத்தில் நீதி கேட்கிறேன். வரண்டி,
என்னது, இப்பொழுது மண்ணில் நாட்டு மக்கள் சென்று நீதி கேட்க போறியா?
நீ செய்த கொலை எடுத்து சொல்றேன், அவங்க கிட்ட நீதி கேட்கிறேன்.
நீதி கேட்க
ஐயோ வேண்டாம் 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 வேண்டாம், ஐயோ
நாட்டு வைக்கிற சென்றாலும் ஒண்ணும் ஆக போறது கிடையாது.
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி அது.
எந்த சட்டத்தை காப்பா.